ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுஜ நூற்றந்தாதியின் ஐம்பதாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். ஐம்பது என்றாலே ஒரு சிறப்பான எண் தானே. அரை சதம், ஹாஃப் செஞ்சுரியை குறிப்பிடக்கூடிய எண் அல்லவா? அந்த வகையில் இந்த ஐம்பதாவது பாசுரமும் ஒரு சிறப்பான பாசுரம். ஏன்னா ராமானுஜருடைய திருவடிகளின் பெருமையை சொல்லக்கூடியது இந்த பாசுரம். ராமானுஜர் திருவடிகளை சூரியனோடு ஒப்பிட்டு சூரியனுக்கும் ராமானுஜர் திருவடிகளுக்கும் உள்ள ஒற்றுமை என்ன என்பதை சொல்வதுதான் ஐம்பதாவது பாசுரம். மூன்று பெருமைகள் இதிலே ராமானுஜருடைய திருவடிகளுக்கு குறிப்பிட்டிருக்கிறார் திருவரங்கத்தமுதனார். பாசுரத்தை முதல்ல பார்த்துடுவோமா? உதிப்பன உத்தமர் சிந்தையுள் ஒன்னலர் நெஞ்சம் அஞ்சி கொதித்திட மாறி நடப்பன கொள்ளை வன் குற்றம் எல்லாம் பதித்த என் புன்கவி பாவினம் பூண்டன பாவுதொல் சீர் எதித்தலை நாதன் இராமானுசன் தன் இணையடியே. பாட்டுல இப்ப மூன்று பெருமை வந்திருப்பதை நீங்கள் கவனித்திருக்கலாம். உத்தமர்களுடைய மனத்திலே உதிக்கக்கூடிய சூரியனாக ராமானுஜருடைய திருவடிகள் இருக்கின்றன. ரெண்டாவது, வேதத்துக்கு புறம்பாக பேசுபவர்களை சுட்டெரிக்கும் சூரியனாக ராமானுஜருடைய திருவடிகள் இருக்கின்றன. நாம பாடக்கூடிய துதிகளையும் ஆபரணமாக ஏற்றுக்கொள்ளும் வகையில் ராமானுஜருடைய திருவடிகள் இருக்கின்றன. பாசுரம் உதிப்பன உத்தமர் சிந்தையுள் ஒன்னலர் நெஞ்சம் அஞ்சி கொதித்திட மாறி நடப்பன கொள்ளைவன் குற்றமெல்லாம் பதித்த என் புன்கவி பாவினம் பூண்டன பாவுதொல் சீர் எதித்தலை நாதன் இராமானுசன் தன் இணையடியே. இப்போ மூன்று பெருமைகள்ல முதல் பெருமை என்னன்னா உதிப்பன உத்தமர் சிந்தையுள். உத்தமர் என்றால் ராமானுஜரே கதின்னு இருக்கக்கூடிய உயர்ந்த அடியார்கள்னு அர்த்தம். இந்த இடத்துல பிள்ளைலோகம் ஜீயர் வியாக்கியானத்தில் சுவையாக ஒரு கிளாசிபிகேஷன் கொடுக்கிறார். மனிதர்கள் மூன்று வகையாம். அதமர் என்பவர் ரொம்ப தாழ்ந்தவர், வேதங்களையும் மறுத்து பேசி சாஸ்திரங்களையும் மறுத்து பேசி மனம் போனபடி வாழ்க்கை, நான் ஏன் தர்மப்படி வாழணும், யாரை வேணாலும் துன்புறுத்தலாம், இப்படி வாழ்ந்தால் அதமர்னு பேரு. மத்தியமர்னா ஓரளவு இந்த லிவ் அண்ட் let live, நீயும் வாழு என்னையும் வாழ விடு, ஏதோ வேதத்துல நல்லது சொல்லியிருக்கா அதை வச்சுட்டு காசு சம்பாதிப்போம் பணம் சம்பாதிப்போம் நம்ம குடும்பத்தை பார்த்துப்போம், இப்படி வாழ்ந்தால் மத்தியமர். ஆனா உத்தமர் என்பவர் உலகமே நன்னா இருக்கணும்னு ஆசைப்பட்டு தானும் இந்த உலகத்தில் வாழ விரும்பாமல் மோட்சம் போகிறதுக்கு என்ன வழி, முக்தி அடையணும், அங்கேயும் போய் ஆச்சாரியனுக்கு கைங்கரியம் பண்ணணும், அதற்கு வழி என்ன, ராமானுஜர் திருவடிகளை பற்ற வேண்டும்ங்கிற உயர்ந்த ஞானம், பக்தி, பொது நலன்ல சிந்தனை, இப்படிப்பட்ட உயர்ந்த குணம் கொண்டவர்களுக்கு உத்தமர்னு பேரு. அப்போ தானும் கெட்டு பிறரையும் கெடுத்து அப்படி வாழ்பவருக்கு அதமர்னு பேரு. தான் வாழ்ந்தா போதுங்கிற எண்ணத்தோடு செல்பிஷா வாழ்ந்தா மத்தியமர்னு பேரு. ஆனால் எல்லோருக்கும் நல்லது தேடி தனக்கும் உயர்ந்த நன்மையான முக்தியில் நாட்டம் கொண்டு ஆச்சாரியனையும் பெருமாளையும் வழிபடுபவர்க்கு உத்தமர்னு பேரு. அந்த உத்தமர் சிந்தையுள், அந்த உத்தமர்களாகிய மகான்கள் இருக்காளே, அவர்களுடைய சிந்தையுள், அவர்களுடைய சிந்தனைக்குள்ளே, அவர்கள் மனத்துக்குள்ளே உதிப்பன, சூரியன் உதிப்பது போல. உதயம் என்றாலே நமக்கு சூரியன் தானே நினைவுக்கு வரும். சிந்தையுள் உதிப்பன, அந்த மகான்களுடைய சிந்தனையிலே பார்த்தால் ராமானுஜருடைய திருவடிகள் அப்படியே கம்பீரமாக உதிக்குமா. எதை போலன்னா, ஒரு மலையை பார்க்கிறோம், அந்த மலையில் இருந்து ஒரு சூரியன் ஒரு நேரத்தில் உதிக்கும். ஆனா ஒரு மலையிலேருந்து இரண்டு சூரியன்கள் ஒரே நேரத்தில் உதித்தால் எப்படி இருக்கும்? அது போல மகான்களுடைய திருவுள்ளம்ங்கிறது மலையளவு உயர்ந்திருக்கிறது. மலையளவு உயர்ந்த அவர்களுடைய உள்ளத்திலே இரட்டை சூரியன்களைப் போல ராமானுஜருடைய ரெண்டு திருவடிகள் இரட்டை சூரியன்களாக அப்படி உதித்து வெளியே வந்து அங்கே பிரகாசிக்கின்றன. அதான் உதிப்பன உத்தமர் சிந்தையுள். வடுக நம்பி போன்ற மகான்கள், ராமானுஜரே கதி என்று இருந்தவர், கூரத்தாழ்வான், முதலியாண்டான், எம்பார் போன்ற சிஷ்யர்கள், அந்த உத்தமர்களுடைய சிந்தையிலே பார்த்தால் இரட்டை சூரியன்களாக ராமானுஜருடைய திருவடிகள் உதிக்கும். இன்னொரு விளக்கமும் பிள்ளைலோகம் ஜீயர் காட்டுறார். ராமானுஜர் திருவடிங்கிறது ரொம்ப ஒப்பற்ற திருவடி. ஏன்னா பரதன்னு ஒரு உத்தமன் ராமனுடைய திருவடியை நாடி போனா சித்திரக்கூட்டத்துல போய் ராமனை அடிபணிந்து நாட்டுக்கு திரும்பி வான்னா. ஆனா ராமன் என்ன பண்ணிட்டார்னா பாதுகையை கொடுத்துட்டு பதினாலு வருஷம் கழிச்சு வரேன்ட்டார். பாதுகை ஒசத்திங்கிறதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், ஆனாலும் அவன் கேட்டதை பதினாலு வருஷம் கழிச்சு தான் கொடுத்தார். அப்போ பரதன்கிற உத்தமன் சிந்தனையில ராமன் திருவடி உடனே உதிக்கல, பதினாலு வருஷம் கழிச்சு வந்துதான் உதித்துச்சு. ஆனால் ராமானுஜருடைய திருவடியோ அடியார்களாகிய உத்தமர்களுடைய திருவுள்ளத்தில் எப்போதும் உதித்து பிரகாசித்துக் கொண்டே இருக்கும். இது முதல் பெருமை, உதிப்பன உத்தமர் சிந்தையுள். இனி அடுத்து இரண்டாவது பெருமை சொல்கிறார் திருவரங்கத்தமுதனார். ஒன்னலர் நெஞ்சம் அஞ்சி கொதித்திட மாறி நடப்பன. வேதத்துக்கு யாராவது தப்பர்த்தம் சொன்னாலோ வேதத்துக்கு எதிராக பேசினாலோ அவர்கள் அஞ்சி நடுங்கும்படியாக சுட்டெரிக்கும் சூரியனாக ராமானுஜர் திருவடிகள் மாறிடுமா. ராமானுஜர் அப்படிப்பட்டவரை நோக்கி நடைபோட்டு வருகிறார் என்றால் அந்த நடைய பார்த்தே நடுங்கிடுவாளாம். எப்படின்னா வள்ளுவர் சொல்றார் இல்லையா, என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம்னு. எலும்பில்லாத பிராணிகள்லாம் சூரிய ஒளியை பார்த்தா அப்படியே சுட்டெரிக்கப்பட்டு கொதிச்சு போய் தகிச்சு போயிடும் இல்லையா? அது போலத்தான் ஒன்னலர். ஒன்னலர்னா வேதத்துக்கு எதிராக பேசுபவர்கள். அதாவது நம்ம பிரதிபக்ஷம்னு சம்ஸ்கிருதத்திலே சொல்லுவார்கள், எதிர்வாதம் செய்யக்கூடியவர்கள்னு அர்த்தம். ஒன்னலர் அந்த எதிர்த்து பேசக்கூடிய, எதிர்வாதம் செய்யக்கூடிய எதிரிகள்னு அர்த்தம் இல்லை. ராமானுஜர் எல்லோரையும் அன்பர்களாகத்தான் பார்ப்பார், எதிர்வாதம் செய்யக்கூடியவர்னு புரிஞ்சுக்கணும். அப்ப அந்த ஒன்னலர், அந்த எதிர்வாதம் பண்றாளே அவர்களுடைய நெஞ்சம் அஞ்சி மனசுல பயம் ஏற்படும்படி கொதித்திட, சுட்டெரிக்கும் சூரிய கிரணம் எப்படி அப்படியே கொதிக்க வச்சிடுமோ அப்படி கொதித்திட மாறி நடப்பன. மாறி நடப்பனன்னா மாறி மாறி வெவ்வேறு திசைகளுக்கு நடக்கிறாரா ராமானுஜர். எத்தனையோ இடங்களுக்கு யாத்திரை மேற்கொண்டார். ஏன்னா வேதத்துக்கு பொய்யான அர்த்தங்கள் சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் பல ஊர்களில் இருந்தார்கள். மாறி நடப்பன ராமானுஜருடைய திருவடிகள் நடந்தன, மாறி நடந்தன, மாறி மாறி ஒவ்வொரு இடத்துக்கும் நடந்தன. இது புரியறதுக்கு வியாக்கியானத்தில் பிள்ளைலோகம் ஜீயர் உதாரணம் காட்டுகிறார். சூரியன் என்ன பண்றான்னா, உலகத்தின் எல்லா பக்கத்துக்கும் ஒளி வரணுங்கிறதுக்காக உத்தராயண காலத்தில் வடக்கு நோக்கி செல்கிறான், தட்சிணாயன காலத்தில் தெற்கு நோக்கி செல்கிறான். அப்ப சூரியனுக்கும் மாறி நடத்தல், உத்தராயணம் தட்சிணாயனம் மாறி நடத்தல் இருக்கு. ராமானுஜருடைய திருவடியும் சூரியனை போலவே திடீர்னு வடதேசம் போகும், அங்கே போய் வாதம் பண்ணி அங்கே உள்ளவர்களை எல்லாம் வீழ்த்தி நல்ல வேத நெறிக்கு கொண்டு வந்தார். தென் தேசத்துக்கு வரார், இங்கே யாராவது தவறான கொள்கைகள் சொன்னால் அவர்களையும் வீழ்த்துகிறார். காஷ்மீர்ல சாரதா பீட்டத்திலும் போய் வாதம் பண்ணார். அதுபோல யாதவாத்ரி மேல்கோட்டை அங்கேயும் தொண்டனூர் ஏரிக்கரையிலே போய் வாதம் பண்ணார். ஸ்ரீரங்கத்திலும் வாதம் பண்ணார். அப்போ மாறி நடப்பன எல்லா இடத்திலும் போய் யாரெல்லாம் எதிர்வாதம் செய்கிறார்களோ அந்த ஒன்னலர் நெஞ்சமஞ்சி கொதித்திட, அவர்கள் மனமெல்லாம் நடுங்கும்படியாக, அவர்களுடைய உடல் வெப்பமயமாகி கொதித்து போகும்படியாக மாறி நடப்பன, பலவிதமாக சஞ்சாரம் செய்கின்றன ராமானுஜருடைய திருவடிகள். மூன்றாவது பெருமை என்னன்னா, அந்த திருவடி என்ன பண்ணிடுதான், சூரியனுக்கு நாம ஏதாவது சமர்ப்பிக்கணும்னா சூர்யாய ஸ்வாகான்னு சொல்லி அக்னியில சமர்ப்பித்தால் அடியார்கள் சமர்ப்பிக்கக்கூடியதை அக்னி மூலமாக சூரியன் ஏற்றுக்கொள்வான். இப்ப ராமானுஜருடைய திருவடிங்கிற சூரியனுக்கு திருவரங்கத்தமுதனார் என்ன பண்ணாராம், கவி பாடுகிறேன்னு சொல்லி இந்த ராமானுஜ நூற்றந்தாதியை சமர்ப்பித்தால் பரம கருணையோடு ராமானுஜருடைய திருவடிகள் ஆபரணம் போல் இந்த ராமானுஜ நூற்றந்தாதியை ஏற்றுக்கொண்டன. அது மூன்றாவது பெருமை. அப்போ நல்லோர்களுடைய சிந்தனையில் உதிப்பது முதல் பெருமை, தீயவர்களை சுட்டெரிப்பது இரண்டாவது பெருமை, ராமானுஜ நூற்றந்தாதியை ஏற்றுக்கொண்டது மூன்றாவது பெருமை. அதைத்தான் கொள்ளை வன் குற்றமெல்லாம் பதித்த என் புன்கவி பாவினம் பூண்டனர். நான் எழுதின அந்த ராமானுஜ நூற்றந்தாதி இருக்கே, அடியன் ஒன்றும் பெரிய கவிஞன் கிடையாது, நிறைய குற்றத்தோடு தான் எழுதியிருக்கிறேன். எவ்வளவு குற்றம் அப்படின்னா கொள்ளை வன் குற்றம்ங்கிறார். கொள்ளைனா நிறைய கூட்டம் கூட்டமா அளவில் அடங்காத நிறையான்னு அர்த்தம். வன் என்றால் வலிமையான அர்த்தம். கொள்ளை வன் குற்றம்னா குற்றத்தினுடைய அளவும் அதிகமா இருக்கு, ஒவ்வொரு குற்றமும் வலிமையான குற்றமாகவும் இருக்கு. ஏன்னா சில சமயம் பாட்டு நூறு பாட்டு ஒருத்தர் எழுதியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அதுல ஏதாவது ஒன்னு ரெண்டு தான் குற்றம்னா சரி போயிட்டு போறது, நைன்டி நைன் பர்சன்ட் கரெக்டா இருக்குன்னு விட்டுடலாம். அல்லது கொஞ்சம் ஆங்காங்கு பிழைகள் இருந்தாலும் இதெல்லாம் சின்ன சின்ன பிழை தான், பொறுத்துக்க கூடிய பிழைதான்னு சொன்னாலும் விட்டுடலாம். ஆனா நம்மளது எப்படின்னா கொள்ளை குவான்டிட்டியும் ஜாஸ்தியா இருக்கு, ஒன் குவாலிட்டியும் ரொம்ப தப்பா இருக்கு. அப்போ குவான்டிட்டிலையும் தப்பு நிறைய இருக்கு, குவாலிட்டியும் ரொம்ப கம்மியா இருக்கு. இப்படி எழுதியிருக்கேன் கொள்ளை வன் குற்றம் எல்லாம் பதித்த, அதாவது திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுஜ நூற்றந்தாதி ரொம்ப வசதி தான், அதுல தோஷமே கிடையாது. ஆனா மகான்கள் எப்போதும் தங்களை குறைத்து சொல்லிக் கொள்வதுங்கிறது அவர்களுடைய வழக்கம். அந்த வகையில அவர் சொல்றார், கொள்ளைவன் குற்றமெல்லாம் பதித்த, முழுக்கமாக இந்த குற்றங்களையே பதித்து நான் இதை ஒரு ஆபரணமாக ராமானுஜருக்கென்று உருவாக்கி இருக்கிறேன். ஒத்தொத்தர் ஆபரணம் சமர்ப்பிக்கிறது என்றால் அதிலே தங்கம் பதிப்பார்கள், வைரம் பதிப்பார்கள், வெள்ளி பதிப்பார்கள், அல்லது ரத்தனம் முத்து இதையெல்லாம் பதிப்பார்கள். நான் ஒரு ஆபரணம் சாத்தரேன்னு சொல்லிட்டு பாமாலைன்னு ஒண்ணு உருவாக்கினேன். ஆனா இந்த பாமாலையில எதை பதிச்சு உருவாக்கினேன்னா கொள்ளை அதிகமான அளவில், வன் ரொம்ப வலிமையான, குற்றமெல்லாம் பதித்து, குற்றங்களையே வரிசையாக பதித்து தப்பு தப்பா பாட்டு பாடினேன். அதுவும் எப்படி, என் புன்கவியினர். புன்கவினா புன்மை, ரொம்ப தாழ்ந்த கவி. அதாவது குழந்தைகள்லாம் பேசும்போது மழலைன்னு சொல்லுவோம். அந்த மழலையில ஒரு இனிமை இருக்கும், அதுல தோஷம் இல்லை. ஆனால் அந்த வார்த்தைகள் சரியா இருக்குமான்னா சரியா இருக்காது. அது மழலையா பேசும்போது நல்லா இருக்கும், வளர்ந்ததுக்கு அப்புறமும் மழலை மாதிரியே பேசிட்டு இருந்தா அதுக்கு புன்கவின்னு பேரு. வித்தியாசம் புரியறது இல்லையா? குழந்தை மழலையா பேசினா ரசிக்கும்படியாக இருக்கும். நான் இவ்வளவு வளர்ந்துட்டு ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதான் வளர்ச்சிம்பா. இவ்வளவு வளர்ந்துட்டு திரும்ப குழந்தைத்தனமாவே எழுதினா அது ரொம்ப தாழ்ந்தது, புன்கவின்னு பேரு. அப்படித்தான் கவிதை எழுதினேன். அதுவும் எப்படி பாடினேன்னா பாவினம்னார். இனம் என்றால் கூட்டம், பா இனம்னா கூட்டம் கூட்டமா சந்தங்களை சேர்த்து, இது கட்டளை கலித்துறைன்னு பேரு. இதுல பலவித சந்தங்களை கூட்டமாக சேர்த்து அமைக்க வேண்டும். அந்த கட்டளை கலித்துறையில பா இனம்னு பலவித சந்தங்களை ஒன்று கூட்டி ராமானுஜ நூற்றந்தாதின்னு எழுதிட்டேன். இதை எழுதி கொண்டு போய் சமர்ப்பிச்சா ராமானுஜருடைய கருணை எவ்வளவு வசத்தின்னா, பாவினம் பூண்டன, பூணுதல்னா ஆபரணமாக அணிந்து கொள்ளுதல். ராமானுஜருடைய திருவடிகள் பரம கருணையோடு என்ன பண்ணிடுத்தான், என்னது இது தப்பு தப்பா எழுதின்னு வந்திருக்க, தூக்கி போடுன்னு சொல்லலையாம். பொதுவா மனிதன் என்ன பண்ணுவான்னா ஆயிரம் சரியாவே பண்ணினாலும் அதுல ஒரு தப்பு எங்க இருக்குன்னு பார்த்து அந்த தப்பையே தான் சுட்டி காட்டுவான். ஆனா அடியன் நூறு பாட்டும் தப்பா எழுதிட்டு போனேன். ஆனா ராமானுஜருடைய திருவடிகளின் கருணை எப்படின்னா அதுல ஒரு பிழையை கூட சுட்டி காட்டாமல் என் பக்தியை பார்த்தார். ராமானுஜர் அதுக்காக துதிய விரும்புறார்னு அர்த்தம் இல்லை, அவர் பக்தியை பார்த்தார். ஆழ்வார்களின் சம்பந்தம், ஆச்சாரியர்களின் சம்பந்தம், திவ்ய தம்பதியரின் சம்பந்தம் ராமானுஜருக்கு இருக்குன்னு எழுதியிருக்கார். அதனால அந்த திருவடிகள் என்ன பண்ணித்தான், இதை அவசியம் நாம் சேர்த்து கொள்ள வேண்டும் என்று திருவடியில எப்படி சிலம்பை அணிந்து கொள்வோமோ அந்த சிலம்பு போல திருவடியிலே சிலம்பு பூண்டார்னு சொல்லுவா. அடியன் சமர்ப்பிச்ச பாமாலையும் பாவினம் பூண்டன ஒரு சிலம்பு போல் தன் திருவடிகளிலே ராமானுஜர் சேர்த்து கொண்டார். இதுதான் சான்று. இந்த ராமானுஜ நூற்றந்தாதியை ராமானுஜர் அரங்கேற்றம் பண்ண சொல்லி அவரே இருந்து திருச்செவி சாத்தினார் என்று வரலாற்றிலே பார்க்கிறோம். அதற்கு அகச்சான்று எங்க இருக்குன்னா திருவரங்கத்தமுதனார் தாமே இந்த இடத்துல பாடிட்டார்.
கொள்ளைவன் குற்றமெல்லாம் பதித்த என் புன்கவி பாவினம் பூண்டன. இதை தன் திருவடிகளிலே திருவாபரணமாக ராமானுஜர் சேர்த்து கொண்டு விட்டார் என்பதை பாடியிருக்கிறார். அப்போ மூன்று தன்மைகள் சொல்லிட்டாரா? உத்தமர்களாகிய மகான்களின் உள்ளத்தில் உதிக்கக்கூடிய சூரியனாக ராமானுஜரின் திருவடிகள் இருக்கின்றன. ரெண்டு, சூரியனை போல சஞ்சாரம் பண்ணி சஞ்சாரம் பண்ணி வேதத்துக்கு எதிர்வாதம் செய்வோர்களை சுட்டெரிப்பன ராமானுஜருடைய திருவடிகள். மூன்று, அடியன் சமர்ப்பிச்ச இந்த குற்றமுள்ள பாமாலை இதை கருணையோடு திருவடிகளுக்கு ஆபரணமாக ஏற்றுக்கொண்டு விட்டன. எப்பேற்பட்ட ராமானுஜர் திருவடினா, பாவு தொல் சீர் எதித்தலைநாதன் இராமானுசன் தன் இணையடியே. பாவுன்னா எங்கும் பரவி இருக்கக்கூடியன்னு அர்த்தம். தொல் என்றால் இயல்பானன்னு அர்த்தம். சீர் என்றால் மங்கள குணங்கள்னு அர்த்தம். பாவு தொல் சீர் என்றால் எங்கும் பரவிய இயற்கையான மங்கள குணங்கள் நிறைந்தவர் ராமானுஜர். ராமானுஜர்கிட்ட சீர் என்ற மங்கள குணங்கள் புதுசா வர வேண்டாம், எல்லா மங்கள குணங்களும் எப்போதும் அவர்கிட்ட இருக்கு. பாவு அது உலகெங்கும் நிறைந்தும் இருக்கிறது. திக்குற்ற கீர்த்தி ராமானுசனை திசையனைத்தும் ஏறும் குணம் எம் ராமானுசன் என்றெல்லாம் நாமும் ஏற்கனவே இந்த ராமானுஜ நூற்றந்தாதியில் பார்த்து வருகிறோம். அப்ப எங்கும் பரவிய புகழ், எங்கும் பரவிய கல்யாண குணங்கள், இயற்கையாகவே உள்ள கல்யாண குணங்கள் அத்தனையும் கொண்ட எதித்தலைநாதன். எதினா சன்னியாசின்னு அர்த்தம், தலைநாதன்னா தலைவர்னு அர்த்தம். எதித்தலைநாதன் இராமானுசன்னா சன்னியாசிகளுக்கெல்லாம் தலைவர். அதனாலதான் எதிராசர் எதிராசர்னு சொல்றோம். நீங்க சென்னையில எத்திராஜ் காலேஜ்னு பாக்குறோம் இல்லையா? எத்திராஜுங்கிற பேர் ரொம்ப மாடர்னா இருக்குன்னு கூட சில பேர் நினைக்கலாம். அது நம்ம ராமானுஜர் பேர் தான். யதிராஜர், யதி என்றால் சன்னியாசி, யதிராஜர் என்றால் சன்னியாசிகளுக்கெல்லாம் தலைவர். காஞ்சி வரதராஜன் பேரருளாள பெருமாள் ராமானுஜருக்கு சன்னியாசம் வழங்கிய போது யதிராஜர் நீர்தான் சன்னியாசிகளுக்கெல்லாம் தலைவர் என்று யதிராஜர் என்ற பட்டத்தை பெருமாளே ராமானுஜருக்கு வழங்கி இருக்கிறார். மேலும் பல பல சன்னியாசிகளுக்கு ராமானுஜர் தலைவராக இருந்திருக்கிறார். எம்பார் ராமானுஜருடைய பூர்வாசிரமத்துல சித்தி மகன். அந்த எம்பார் அவர் சன்னியாசி, ராமானுஜருக்கு சிஷ்யராக இருந்தார். அருளாளப் பெருமாள் எம்பெருமானார் அவரும் சன்னியாசி, ராமானுஜருக்கு சிஷ்யராக இருந்தார். யாதவ பிரகாசர் ராமானுஜருடைய ஆரம்ப காலத்து குரு, அவர் கோவிந்தஜீயர் என்று மாறி அந்த சன்னியாசியும் ராமானுஜருக்கு சிஷ்யராக இருந்தார். இது போல எழுநூறு சன்னியாசிகளை தமக்கு சிஷ்யராக கொண்டவர் ராமானுஜர். அதான் எதித்தலைநாதன். எழுநூறு சன்னியாசிகள் ராமானுஜருக்கு சிஷ்யரானார்கள். சன்னியாசிகளுக்கு தலைவராக விளங்கினார் எதித்தலைநாதன். சன்னியாசிகளுக்கு தலைவராக இருக்கக்கூடிய இராமானுசன், நம்ம ராமானுஜர் தன் இணையடியே, அவருடைய இணையடி இருக்கு பாருங்க. இணைனா ஜோடின்னு அர்த்தம், பேர் ஆஃப் ஃபீட், அடினா திருவடி பாதம். இணையடியே, ராமானுஜருடைய அந்த ஜோடியான திருவடிகள் இருக்கே, அந்த திருவடிகளுக்குத்தான் இத்தனை பெருமையும். இந்த பாட்டை நன்னா கவனிங்கோ. ராமானுஜர் தன் இரு அடிகள்னு சொல்லல, இணையடின்ட்டார். ஏன் இணைன்னு சொன்னார்னா, ஆமா அது ஜோடியான திருவடி. வலது திருவடிக்கு நிகர்னா இடது திருவடியைத்தான் சொல்ல முடியும், இடது திருவடிக்கு நிகர்னா வலது திருவடியைத்தான் சொல்ல முடியும். இதை விட்டால் எம்பெருமானார் திருவடிகளுக்கு வேறு உவமையே சொல்ல முடியாது. அப்பேற்பட்ட திருவடி பெருமாள் திருவடியையும் கூட, ஏன் ஆழ்வாரின் திருவடியை கூட, தாயாரின் திருவடியை கூட எங்க ராமானுஜரின் திருவடிக்கு நிகர் என்று சொல்லவே முடியாது. அப்ப இணை அடியே. வால்மீகி சொன்னார் பாருங்க, ராமராவணையோர் யுத்தம் ராமராவணையோர் இவ. ராமராவண யுத்தம் எப்படி நடந்ததுன்னா ராமராவண யுத்தம் போல் நடந்தது. ராமானுஜருடைய திருவடி எப்படி இருக்கும்னா ராமானுஜர் திருவடி போல் இருக்கும். அதற்கு வேறு உவமை கிடையாது. வாட்ஸ்அப்ல கூட ஒருத்தர் மெசேஜ் அனுப்பினார், ஒன் ஹாஃப் ஆஃப் ஆப்பிள் போல எது இருக்கும்னு. யோசிச்சு யோசிச்சு பார்த்தோம். அப்புறம் அவரே அனுப்பினார், இன்னொரு ஹாஃப் தான் இருக்கும்னு. அப்போ ஒரு ஹாஃப் ஆஃப் ஆப்பிள் போல இன்னொரு ஹாஃப் தான் இருக்கும். ராமானுஜருடைய ஒரு திருவடி போல் இன்னொரு திருவடி தான் இருக்கும். ஒப்பற்ற திருவடி இணை அடியே. அப்படிப்பட்ட இணையான அந்த திருவடிகள் அவைதான் நல்லோர்கள் உத்தமர்களுடைய உள்ளத்திலே இரட்டை சூரியன்களைப் போலே உதிக்கின்றன. இன்னொரு பக்கம் வேதத்துக்கு எதிர்வாதம் பண்ணினால் அவர்களை சுட்டெரிக்கும்படியாக மாறி மாறி பல திசைகளில் நடக்கின்றன. இன்னொரு பக்கம் அடியேன் இந்த ராமானுஜ நூற்றந்தாதின்னு புன்கவியா குற்றத்தோடு சமர்ப்பித்தால் அதை கூட ஆபரணமாக ஏற்றுக்கொள்கின்றன. அத்தனையும் யாருடைய திருவடினா உலகெங்கும் பரவிய மங்கள குணங்கள் அனைத்தும் நிரம்ப பெற்றவரான எங்கள் சன்னியாசிகளின் தலைவர் யதிராஜர். அந்த ராமானுஜருடைய இணை அடிக்குத்தான் இவ்வளவு பெருமை. உதிப்பன உத்தமர் சிந்தையுள் ஒன்னலர் நெஞ்சமஞ்சி கொதித்திட மாறி நடப்பன கொள்ளைவன் குற்றமெல்லாம் பதித்தையன் புன்கவி பாவினம் பூண்டன பாவு தொல்சீர் எதித்தலைநாதன் இராமானுசன் தன் இணையடியே. இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: They rise in the hearts of great souls, they terrify the hearts of evil-minded people and make them run away. They adorn my groups of childish songs with plenty of mistakes as anklets. Such is the glory of the lotus feet of Ramanuja, who is the Lord of Saints என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரம் பாண்டவர்களுக்கு கண்ணன் எப்படி அனுகிரகம் பண்ணா அதையும் சொல்லி அந்த கண்ணனை அறிந்த அத்தனை அடியார்களுக்கும் அமுதமாக இனிப்பவர் ராமானுஜர் என்பதையும் சொல்கிறார். கண்ணனின் அனுபவத்தோடு ராமானுஜர் அனுபவத்தை அடுத்த பகுதியில் காண்போம். திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
உதிப்பன உத்தம சிந்தையுள் உன்னலர் நெஞ்சம் மஞ்சியே கொதித்திட மாறி நடப்பன. உதிப்பன உத்தமர் சிந்தையுள் ஒன்னலர் நெஞ்சம் மஞ்சியே கொதித்திட மாறி நடப்பன.
கொள்ளைவன் குற்றம் எல்லாம் பதித்த என் புன்கவி பாவினம் பூடன பாவு தொல் சீர் எதித்தலை நாதன் ராமானுசன் தன் நினையடியே. கொள்ளைவன் குற்றம் எல்லாம் பதித்த என் புன்கவி பாவினம் பூடன பாவு தொல் சீர் எதித்தலை நாதன் ராமானுசன் தன் இணையடியே. ராமானுசன் தன் இணையடியே.